குழந்தைகளுக்கு கோவம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சில நேரம் வந்துட்டு தலையில் அடிச்சுக்கிறது, தலை கொண்டு போய் செவுத்துல மோதிக்கிறது, இந்த மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபடுவாங்க. இது வந்து ஏன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சில குடும்பங்களில் வளர்கிற குழந்தைகள் ரொம்பவுமே கோபம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதாவது ஆக்ரோஷமான இந்த குழந்தைகள் ஏதாவது பிரச்சனை வரும்போது தலையை சுவரில் மோதிக்கொள்றதும், கைகளால் தன் முகத்தில் தானே அரைஞ்சு கொள்வதும் இந்த மாதிரி செய்வாங்க. குழந்தைகளோட இந்த ஆக்டிவிட்டியை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியாமல் பேரண்ட்ஸ் வந்துட்டு ரொம்பவுமே கலங்கி போயிடுவாங்க. தலையில் அடிச்சுக்கிற குழந்தை தலையில் தலையை கொண்டு போய் சுவரில் மோதிக்கிறது, பெற்றோர் குழந்தைகளோட பெற்றோர்களில் தாயோ தந்தையோ யாராவது ஒருவர் ரொம்ப கோபம் கொண்டவங்களா இருப்பாங்க. பெற்றோர்களோட இந்த கோபத்தை பார்த்து தான் குழந்தை வந்துட்டு ஆக்ரோஷமாக நடந்துக்க பழகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒற்றை குழந்தைகள் ஜாஸ்தி இருக்கிற குடும்பத்தில் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. ஒரே குழந்தை அப்படிங்கிறதுனால அதிகமாக செல்லம் கொடுக்குற பேரண்ட்ஸ் வந்துட்டு குழந்தை எது செஞ்சாலும் அவங்கக்கிட்ட எதிர்மறையாக நடந்துக்கிறது இல்லை. அதன் காரணமாக குழந்தைகளோட கோப நடத்தை அதிகமாயிட்டே போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பத்தில் வளர்கிற குழந்தைகளும் இந்த மாதிரி நடந்துக்குவாங்க. அதாவது தாத்தா பாட்டி அப்புறம் உறவினர்கள் எல்லாரும் நிறைஞ்சிருக்கிற வீட்டில் பெரிய வீட்டில் வளர்கிற குழந்தை என்ன பண்ணுன்னா தலையில் கொண்டு போய் த தலையை கொண்டு போய் செவுத்துல மோதிக்கும். அதை வந்துட்டு எல்லாத்து முன்னாடியும் ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. குழந்தைகள் வந்துட்டு இதை பெ பெரியவங்க வந்துட்டு அதை பெருமையாக பேசும்போது இந்த எதிர்மறை ஆக்டிவிட்டியை வந்துட்டு ரொம்ப அதிகரிச்சுக்குவாங்க. தன்னோட நடத்தையை பற்றி மற்றவங்க கிட்ட குடும்ப உறுப்பினர்கள் பேசுகிறத கேட்குற குழந்தைகள் எல்லாரோட கவனமும் தன் மீது இருக்கிறதா நினச்சிக்கும். அதுக்கப்புறம் எப்போதெல்லாம் மற்றவங்களோட கவனம் நம்ம மேலே குறைய ஆரம்பிக்குதுன்னு நினைக்குதோ அப்போல்லாம் வந்துட்டு அந்த எதிர்மறை நடத்தைகளை வெளிக்கொண்டு வர ஆரம்பிச்சிரும். குழந்தைகளோட இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸை குறைக்க நினைக்கிற பெற்றோர்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால், குழந்தைகள் தங்களோட தலையில் அடிச்சுக்கும் போதும் தலையை முட்டிக்கும் போதும் முகத்தில் அரைஞ்சிக்கும் போதும் கண்டுகொள்ளாமல் புறக்கணிச்சிடணும். அதே மாதிரி நான் இப்படி நடந்துக்கிறது எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட தெளிவாக சொல்லணும். இந்த மாதிரி அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லிட்டு கவலைப்படுறதோ இல்லைன்னா அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு அதை இது பண்ணுறதோ அவங்க முன்னாடி நம்ம காமிச்சிக்க கூடாது. அதே மாதிரி கோ நம்ம கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது நம்ம எல்லாருமே வந்துட்டு அதை புரிஞ்சுட்டு நம்ம ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட அந்த மாதிரி செய்யறதுக்கு இது பண்ண வேண்டாம்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இந்த நடத்தையை குறைக்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, குழந்தைய அடிக்கிறதும் திட்டுறதும் குழந்தையோட கோப நடத்தையை ஜாஸ்தி தான் பண்ணுமே தவிர அது எந்த விதத்துலையும் குழந்தைய சரி செய்யறதுக்கு உதவி செய்யாது. அதனால இந்த விஷயமும் நம்ம பக்குவமாக அணுகப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.